ராபின் சர்மாவின்
நீ பிறந்தபோது நீ அழுதாய், உலகம் சிரித்தது. நீ இறக்கும் போது பலர் அழுதால்தான் உன் ஆத்மா சாந்தி மகிழும் என சென்டிமெண்டாக பேசும் ராபின் சர்மாவின் யார் அழுவார் நீ உயிர் துறக்கையில் என்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட 20 டேக்ஸ் உங்கள் சிந்தனையை தூண்டுவதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு நபரும் உங்களுக்கு ஏதோ ஒன்றை சொல்லித் தருகின்றார். எனவே நீங்கள் சந்திக்கும் எல்லோரிடமும் கருணையுடன் இருங்கள். செகண்ட் பாயிண்ட், உங்களுக்கு எந்த விஷயத்தில் திறமை உள்ளதோ அதிலே கவனத்தையும் நேரத்தையும் செலுத்துங்கள். மற்ற விஷயங்களுக்காக அதிக நேரம் செலவழிக்காதீர்கள். மூணாவது பாயிண்ட், அடிக்கடி கவலைப்படாதீர்கள். தேவையெனில் கவலைப்படுவதற்கென ஒவ்வொரு நாளும் மாலை நேரம் 30 நிமிடம் ஒதுக்குங்கள். அந்த நேரம் அனைத்து கவலையும் குறித்து சிந்தியுங்கள். நாலாவது பாயிண்ட், அதிகாலை எழ பழகுங்கள். வாழ்வில் வென்றவர் பலரும் அதிகாலை எழுவார்களே. ஐந்தாவது பாயிண்ட், தினமும் நிறைய சிரிக்க பழகுங்கள். அது நல்ல ஆரோக்கியத்தையும் நண்பர்களையும் பெற்றுத்தரும். பாயிண்ட், நிறைய புத்தகம் படியுங்கள். எங்கு சென்றாலும் ஒரு புத்தகத்துடன் செல்லுங்கள். காத்திருக்கும் நேரத்தில் புத்தகம் வாசியுங்கள். ஆறாவது பாயிண்ட், உங்கள் பிரச்சனைகளை ஒரு தாளில் பட்டியலிடுங்கள். இவ்வாறு பட்டியலிடும் போதே உங்கள் மனபாரம் கணிசமாக குறையும். அதற்கான தீர்வு இதன் மூலம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. பாயிண்ட், உங்கள் குழந்தைகளை உங்களுக்கு கிடைத்த மிக சிறந்த பரிசாக நினையுங்கள். அவர்களுக்கு நீங்கள் தரக்கூடிய சிறந்த பரிசு அவர்களுக்கு நீங்கள் செலவிடும் நேரமே. ஆறாவது பாயிண்ட், தனக்கு வேண்டியதை கேட்பவன் சில நிமிடங்கள் முட்டாளாய் தெரிவான். தனக்கு வேண்டியதை கேட்காதவன் வாழ்நாள் முழுவதும் முட்டாளாய் இருக்க நேரிடும். 10வது பாயிண்ட், உங்கள் தினசரி பிரயாண நேரத்தை உபயோகமாக செலவழியுங்கள். உதாரணமாய் நல்ல புத்தகம் வாசியுங்கள், நல்ல விஷயங்களை யோசியுங்கள். ஆறாவது பாயிண்ட், எந்த ஒரு புது பழக்கமும் உங்களுக்கு வாடிக்கையாக மாற 21 நாள் ஆகும். பன்னெண்டாவது பாயிண்ட், தினமும் நல்ல இசையை கேளுங்கள். துள்ளலான நம்பிக்கை தரும் இசை புன்னகையும் உற்சாகத்தையும் தரும். 13வது பாயிண்ட், புது மனிதர்களிடம் தயங்காது பேசுங்கள். அவர்களிடமிருந்து கூட உங்களை ஒத்த சிந்தனையும் நல்ல நட்பும் கிடைக்கலாம். 14வது பாயிண்ட், பணம் உள்ளவர்கள் பணக்காரர்கள் அல்ல. மூன்று சிறந்த நண்பர்களாவது கொண்டவர்களே பணக்காரன். ஆறாவது பாயிண்ட், எதிலும் வித்தியாசமாய் இருங்கள். பிறர் செய்வதையே செய்யாதீர்கள். 16வது பாயிண்ட், நீங்கள் படிக்க துவங்கும் எல்லா புத்தகமும் முழுவதுமாய் படித்து முடிக்க வேண்டியவை அல்ல. முதல் அரை மணியில் உங்களை கவராவிட்டால் அதனை மேலும் படித்து நேரத்தை வீணாக்காதீர். 17வது பாயிண்ட், உங்கள் தொலைபேசி உங்கள் வசதிக்காக தான். அது அடிக்கும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் எடுத்து பேச வேண்டும் என்பதில்லை. முக்கியமான வேலையில் நடுவே இருக்கும்போது செல்போன் அடித்தாலும் எடுத்து பேசாதீர்கள். 18வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் முக்கிய நிகழ்வுகளை அவசியம் புகைப்படம் எடுங்கள். பிற்காலத்தில் அந்த இனிய நாட்களுக்கு நீங்கள் சென்று வர அவை உதவும். 19வது பாயிண்ட், அலுவலகம் முடித்து கிளம்பும் போது சில நிமிடங்கள் வீட்டிற்கு சென்றதும் மனைவி குழந்தைக்கு என்ன செய்ய வேண்டும் என யோசியுங்கள். 20வது பாயிண்ட், நீங்கள் எவ்வளவு வெற்றி அடைந்தாலும் எளிமையான மனிதராய் இருங்கள். வெற்றிகரமான பல மனிதர்கள் எளிமையானவர்களே. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
DTGSN GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.